அனைவருக்கும் வணக்கம். நம்ம கண்டினியூஸாக கிளாஸஸ் வந்து போட முடியல யூடியூப்பில் ஃப்ரீயாக. ஏன்னா கிளாஸஸ் போயிட்டுருக்கு, அதனால் கொஞ்சம் போட முடியல. அன்றைக்கி வந்து நம்ம நைட்ரேஷன் பார்த்தோம் பார்த்தீங்களா, நைட்ரஜன் ஃபிக்சேஷன் பார்த்தோம். அதோட கண்டினியூட்டியை வந்து ஒரு 10 மினிட்ஸ் கிளாஸ் அன்றைக்கி பார்க்கலாம். ஓகேங்களா? செகண்ட். நம்ம இது வரைக்கும் அன்றைக்கி பார்த்தோம், அதோட ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு நைட்ரஜன் நிலைநிறுத்தத்தை மட்டும் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட்ரேற்றம் பார்க்குறோம். ஓகேங்களா? நைட்ரேற்றம் அப்படின்னா அமோனியாக்கத்தால் உருவான அம்மோனியம் சேர்மங்கள் வந்து நமக்கு வந்து நைட்ரேட்டாக வந்து ஃபார்ம் ஆகுறத வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா நைட்ரேட்டம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டு பாக்டீரியாக்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதுக்கு வந்து நைட்ரோசோமோனஸ், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நைட்ரோஃபேக்டர். நைட்ரோசோமோனஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்மோனியம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து நைட்ரேட்டாக வந்து மாற்றுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நைட்ரோபாக்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட்ரைட்டை வந்து நைட்ரேட்டாக மாற்றுது. பாருங்கள், நைட்ரைட், ஓகேங்களா? நைட்ரைட்டை வந்து நைட்ரேட்டாக மாற்றுது. அந்த டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்திங்க. நெக்ஸ்ட்டு நைட்ரஜன் நீக்கம். நைட்ரஜன் நீக்கம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மண்ணில் உள்ள நைட்ரேட்டை வந்து சூடோமோனஸ் போன்ற அந்த பாக்டீரியா வந்து பார்த்திங்க அப்படின்னா வளிமண்டல இருக்கிற நைட்ரஜன் மாதிரி அது வந்து கன்வெர்ட் பண்ணுறது. ஓகேங்களா? மீன்ஸ் வந்து என்னது, NO3 வந்து நமக்கு வந்து NO2வாக வந்து மாற்றுறது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட்ரஜன் நீக்கம். அதுலேருந்து மறுபடியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த காம்பவுண்டில் நைட்ரேட்ல இருந்து நைட்ரஜனை வெளியே எலிமினேட் பண்ணிவிட்டு இந்த நைட்ரஜன் வந்து அகைன் வந்து வளிமண்டலத்திலேயே போயிட்டு என்ன பண்ணிடுது அப்படின்னா சேர்ந்துருது. அதுதான் வந்து நைட்ரஜன் நீக்கம் அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு நைட்ரஜன் சுழற்சியில் பங்கு வகிக்கும் நுண்ணுயிரிகள். இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். இதில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கொஷின்ஸ் மேபி வரலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட்ரஜன் நிலைநிறுத்தம் ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதில் என்னென்ன பாக்டீரியா இருக்குது அப்படின்னா அசிட்டோஃபேக்டர் மண்ணில் இருக்கிறது, வேர் நுனிகளில் இருக்க வந்து ரிசோபியம். இதுதான் வந்து அந்த கடலக்காய் அதோட வேர்கள்லாம் இருக்கும் பாருங்கள், சம்திங். அது சின்ன ஒரு எக்ஸாம்பிள்ஸ் அது. நெக்ஸ்ட்டு வந்து நாஸ்டாக், அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீல பச்சை ஆல்கஹால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் இருக்கிறது. நெக்ஸ்ட்டு அமோனியாக்கம். அமோனியாக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பியூரிஃபைங் பாக்டீரியா அண்ட் பூஞ்சைகள் வந்து நமக்கு இங்கே வந்து யூஸ் பண்ணுறாங்க. நைட்ரேட்டுக்கு வந்து நைட்ரோபாக்டர், அப்புறம் வந்து நைட்ரோசோமோனஸ் இப்போ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா அது. நெக்ஸ்ட்டு நைட்ரஜன் நீக்கிறதுக்கு வந்து என்ன நுண்ணுயிர்கள் வந்து யூஸ் ஆகுது அப்படின்னா சூடோமோனோஸ்ன்ற நுண்ணுயிர்கள் வந்து யூஸ் ஆகுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நைட்ரஜன் நீக்குதல் தான் முன்னாடியே பார்த்துட்டோம். NO3ல இருந்து NO2வாக கன்வெர்ட் பண்ணி அகைன் வந்து அட்மாஸ்பியருக்கு வந்து வெளியேற்றதை நம்ம வந்து டீநைட்ரிஃபிகேஷன் மீன்ஸ் வந்து எனது நைட்ரஜனை நீக்குதல் அப்படின்னு சொல்கிறோம். நைட்ரஜனை நிலைநிறுத்தத்துக்கு வந்து பல்வேறு ஸ்டெப்ஸ்கள் வந்து இருக்குது. அது என்னென்ன ஸ்டெப்ஸ் அப்படின்னா நுண்ணுயிரிகள் மூலயமா வந்து அதை உயிரியல் நைட்ரஜனை நிலைப்படுத்துதல் ஒன்று இருக்கும். அப்படி வந்து தனித்து வாழும் பாக்டீரியாக்கள் மூலயமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா எடுத்துகிட்டு வரலாம்னு சொல்லியிருப்போம். செகண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட்ரஜன் ஃபிக்சேஷன்லாம் வந்து இன்வால்வ் ஆகுறத வந்து நம்ம பார்த்துருப்போம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட்டு என்னென்ன பாக்டீரியா மட்டும் இங்கே வந்து இன்வால்வ் ஆகுது அப்படின்றது தான் வந்து இங்கே நமக்கு இம்பார்ட்டன்ட். வந்த பாயிண்டே தான் வரும், சம் பாயிண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இப்போ பாக்டீரியா ப்ரோகேரியாட்டிக் வளிமண்டல நைட்ரஜனை வந்து நம்ம என்னவா மாற்றுது அப்படின்னா அம்மோனியா மாற்றும். இதை வந்து நம்ம வந்து உயிரியல் நைட்ரஜன் நிலைநிறுத்தம் அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் இங்கே பார்த்திங்க அப்படின்னா சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து என்ன என்சைம் வந்து நமக்கு வந்து யூஸ் ஆகுது அப்படின்னா நைட்ரஜனேஸ் என்சைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா N2 வந்து அம்மோனியாவாக மாற்றுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நைட்ரஜன் நிலைப்படுத்தல் வந்து பாக்டீரியா வந்து தனித்து வாழும் பாக்டீரியாக்களோ அப்படின்லாம் வந்து ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து வாழும் பாக்டீரியாக்களோ கொண்டிருக்கும். இந்த ப்ராசஸில் வந்து இதெல்லாம் வந்து இன்வால்வ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதில் தனித்து வாழும் பாக்டீரியா வந்து எது, சேர்ந்து வாழும் பாக்டீரியா எது அப்படின்றது தான் இங்கே இருக்குது. தனித்து வாழும் பாக்டீரியா வந்து பார்த்திங்கன்னா அசிட்டோஃபேக்டர், சைனோபாக்டீரியா, ரோடோஸ்பைரில்லம், பேஜர்னிக்கியா. இந்த தனித்து வாழும் பாக்டீரியாலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா N2 வந்து அம்மோனியாவாக மாற்றுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சேர்ந்து வாழும் தன்மை கொண்டதில் வந்து ஒன்றே ஒன்று தான் வரும். அது வந்து என்னது, ரைசோபியம். ஓகேங்களா? இது மாதிரி கொஷின்ஸ் வந்து இம்பார்ட்டன்ஸு. ஸோ இது மாதிரி டாபிக்ஸ் வந்து எடுத்து ரீட் பண்ணுங்கள்.